அவரே பாடிக்கிட்டு இருக்கேன். அப்படி ஒரு நிலையை கடவுள் கொடுத்துருவானா?
சுந்தரர் எப்படி இருங்க, சுந்தரர் எப்படி வந்தாரு?
கதை கதை. சுந்தரர் அங்கே அழக இருங்க.
அதான் சொன்னேன். சுந்தரர் எப்படி வந்தாரு?
சுந்தரர் பிம்பத்திலிருந்து வந்தாரு அங்கே.
அதான் சொல்றேன்.
ஆனா பூலோகத்துல வந்த சுந்தரமூர்த்தி
இப்படி கிடையாதுன்னு சொல்ல முடியாது. ஆளாள சுந்தரர் எப்படி வந்தார்? சுந்தரர் முத
அட அது சரிமா, பூலோகத்துல இப்ப என்ன என்னங்க என்ன என்ன சவுடல் பேசுறீங்க என்ன?
சொல்லுங்க.
அவர் அங்கிருந்து சாபம் பெற்று மறுபடியும் பூலோகத்துல வந்து பிறந்தாரு.
சரி
அவர் தான் சுந்தரமூர்த்தி நாயனார். மேல இருந்தவர் சுந்தரர் தான்.
சரி, அப்ப
இங்க கீழே வந்தவர் சுந்தரமூர்த்தி நாயன்மார்னு சொல்றோம்ல, இவர் முதல்ல பெரிய புராணம்ங்கிறது சேக்கிழாரால் எழுதப்பட்டது.
சரி. ம் ம்
அது எப்படின்னா
அருண்மொழி தேவனால.
அதுவும் சரிதான்.
ஆ
சேக்கிழாருங்கிறது அவருடைய பெயர் இல்லை, இயற்பெயர் இல்லை.
ம்
இயற்பெயர் என்ன? அருண்மொழித்தேவன்.
ம்
ராஜராஜ சோழனுக்கு என்ன பேரு?
என்ன பேரு?
அருண்மொழிவர்மன் பேரு.
ஆ
இவருக்கு அருண்மொழி தேவன் பேரு. யாருக்கு? சேக்கிழாருக்கு.
சரி.
இப்ப பாருங்க, இவர் எழுதினாரு. இவர் எதுல இருந்து எழுதினார் தெரியுமாவா?
ஆ ஆ
அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தாரு. அவர் யாருன்னா நம்பியாண்டார் நம்பி.
நம்பி ஆரூரன்னு சொல்லி, அது அவரோட பேரு.
நம்பி ஆரூரார் தான் நம்பி. அவரோட பேர்
ஆரூரன்னு சொல்றது அவங்க பாட்டனோட பேரு.
நம்பியாண்டார் நம்பி அவருடைய பேர்.
ம்
இந்த நம்பியாண்டார் நம்பி இருந்தார்ல, அவர் எழுதினார். அவர் யாரை பார்த்து எழுதினார் தெரியுமா?
ம்
சுந்தரர் எழுதியதை பார்த்தா எழுதுறார். சுந்தரருக்கு முதல்ல அடி எடுத்து கொடுக்கிறார் இறைவன். அதற்கு பிறகாக சேக்கிழார் எழுதும் பொழுதும் இறைவன் தான் அடி எடுத்து கொடுத்தார். அவர் எழுதியதுக்கு பேரு திருத்தொண்டர் அந்தாதின்னு பேரு சுந்தரர் எழுதியதற்கு.
ம்
அதுக்கப்புறம் எழுதி நம்பியாண்டார் நம்பி எழுதினார். நம்பியாண்டார் நம்பி எழுதினதுக்கு திருத்தொண்டர் தொகைன்னு பேரு. அதைத்தான் இவர் திருத்தொண்டர் புராணம்னு எழுதுறார்.
பெண்கள்னால இப்படி வந்தாரு. இந்த ஆழ்வார்கள் பத்தி பேசணும்ல.
ஆமா, பன்னீர் ஆழ்வார்கள்.
ஆழ்வார்கள் எத்தனை பேருங்க? 11 பேரு. ஷோ 11 பேரு.
இல்ல நம்ம பேசலாம், எதுனாலும் பேச்சுக்குன்னு பேசலாம், வாயில இருந்து வர்றது பூரா பேச்சுன்னு பேசலாம்.
ம் அது எப்படிங்க இல்லைன்னு மறுக்க முடியாதுல்ல?
இல்ல
சுந்தரர் எப்படி வந்தாருன்னே அப்படிதான் வந்தீங்கன்னு சொன்னீங்க, அதை மறுக்க முடியாதுல்ல?
ஏன் அப்படி இல்ல.
அப்புறம் எப்படி இல்ல?
பிம்பத்திலேருந்து இருமா, பிம்பத்திலேருந்து இருமா, சும்மா அந்த சவுடெல்லாம் போயிருந்தீங்கன்னா நல்லா தெரியாது சொல்லிவிட்டேன்.
இருங்க இருங்க.
சரியா? இல்ல என்னன்னு இந்த நான் எங்க போனாலும் மிரட்டுவேன்.
ஐயப்பா பயமா இருக்கு. புதுக்கோட்டையில வந்து என்ன மிரட்டுறீர் என்ன?
புதுக்கோட்டை நான் எங்க போனாலும் மிரட்டுவேன்.
சட்டையை உடச்சு விட ஒழுங்கான்னு பேசணும். வாங்க போத.
புதுக்கோட்டையில இருந்து நீ எங்க பக்கம் வந்தாலும் சரி, நான் மதுரைக்கு வந்தாலும் சரி, எங்க வந்தாலும் ஏன் சவுடால் இப்படி?
நான் எங்க வந்தாலும், நான் புதுக்கோட்டைக்கு வந்தா எல்லாருமே என் பக்கம் தான் தெரியுமா உங்களுக்கு?
அப்படியா?
மாசத்துக்கு 15 நாள் அந்த பக்கம் தான் வருவேன்.
உங்க பக்கம் யாரு வேணாலும் இருக்கலாம், ஆனா என் பக்கம் வரணும், நான் வரணும்ல உங்க பக்கம்.
இங்க பாருங்க, இந்த மேடையில இன்னும் நான் ஜெயிக்கணும்.
என்ன வா
இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் தான் ஜெயிக்கணும்.
தான் தான் நினைக்கிற ஆளு தோக்குறான்னு அர்த்தம்.
அப்படி கிடையாது, நினைக்கணுமா?
இல்ல நான் தான் இங்க
நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா? அதை விட தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம். என்னுடைய கல்வி மீது எனக்கு நம்பிக்கை இருக்கு.
நானும் ஜெயிக்கணும்னு நினைக்கலாம், நான் தான் ஜெயிக்கணும்னு நினைக்க கூடாது.
அப்படிதான் நினைப்பேன்.
அப்படி நினைக்க கூடாது, அது தவறு அந்த எண்ணம்.
நினைச்சா தப்புன்னு
இப்ப சொன்னீங்கல்ல, சுந்தரர் மேல இருந்து கீழே சுந்தரராகவே வந்திருந்தாருன்னா பிரச்சனை இல்ல.
எல்லாரும் எங்க ஒரு ஒருத்தவங்க
குழந்தையாக பிறந்து வளர்ந்து வாழ்ந்து பித்தா பிரைசூடி பெருமானேன்னு இறைவன் வந்து தடுத்தாட்கொண்டு இப்படி எல்லாம் கதை நடந்துச்சு. சுந்தரர் சுந்தரராகவே வரல.
சுந்தரர் வந்தது எப்படின்னு தான் நான் சொன்னேன். இந்த நம்மாழ்வார், இது ஆழ்வார் தெரியும்ல, இல்ல நம்மாழ்வாரோட வரலாறு என்ன?
ஆமா, என்ன?
நம்மாழ்வார் இருக்கார்ல, அவரோட பிறப்பு எப்படி?
ஆமா இருக்காரு. பெரிய ஆழ்வார், பெரிய ஆழ்வார் தானே,
நம்மாழ்வார் இருக்காருல்லங்க, இங்க பாருங்க.
பெரிய ஆழ்வார்.
இந்த வேண்டாம் விரும்பு புள்ள பத்து வெங்கடேஸ்வரன் பேர் வச்ச கதையை பேசக்கூடாது.
இந்த மீனா
பேச்சுன்னா பேச்சு மட்டும் பேசணும், புரியுதா உங்களுக்கு?
என்ன பேசணும்?
நம்மாழ்வார் இருக்கார்ல, நம்மாழ்வாரோட பிறப்பு எப்படின்னு கேக்குறேன்.
ஆமா, அதான் எப்படின்னு கேட்கிறேன் நானும்.
கதையை பேச ஆரம்பிச்சது யாரு? ஏமா முதல்ல சுந்தரர் இப்படித்தான் வந்தாரு, அதனால
சுந்தரர் இப்படிதாங்க வந்தாரு. நான் 62 பேருன்னு சொன்னேன், புரியுதா உங்களுக்கு?
சரி. இப்ப 11 பேரு நீங்க சொல்றீங்க.
நான் ஆழ்வார்கள் 11 பேருன்னு சொல்றேன். சரி,
11 பேருங்கிறதுக்கு சான்று யார் கொடுக்கணும்? யார் கொடுக்கணும்? சொல்றாள் தானே கொடுக்கணும்.
நான் சொல்லணும், நான் சொல்லணும். ஆமா, இல்ல நம்மாழ்வாரை பத்தி உங்களுக்கு தெரியும் நீங்க.
அப்ப சொல்லுங்க. இல்லை, எனக்கு 12 ஆழ்வார்களை பத்தியும் தெரியும்.
அதான் அப்ப நம்மாழ்வாரை பத்தி வரலாறு என்ன?
இப்ப நான் எதுக்கு சொல்லணுங்கிறேன்? 16 பேருன்னு சொல்றது நீ, நான் எதுக்குமா சொல்லணும்?
அப்படி வரீங்களா?
அப்படித்தான் வரேன்.
சரி, இந்த பட்டை போட்டு நாமம் போட்டு ஆழ்வார் யாருங்க? அது அப்புறமா பேசுவோம். நீ பொம்பளைய பத்தி பேசுனீங்களே, பொம்பளைனாலதான் ஆம்பளைங்க கெடுறதேன்னு சொல்லி இந்த பட்டை போட்டு இருங்க.
அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன்.
என்ன சொல்லிட்டு சொல்லல என்ன அர்த்தம்?
பெண்கள்
சொல்லிட்டு சொல்லல இதெல்லாம் பேசக்கூடாது.
இங்க இந்த வேலை மட்டும் ஆகவே ஆகாது.
நீ பட்டை போட்டு ஆழ்வார்கள் இருங்க,
அடுத்து கவனம் இங்க வருமா? அடுத்து கவனம் இந்த பக்கம் வந்துச்சுன்னு வையே, கவனை புடுங்கி வீசிடுவேன்.
என்ன என்ன என்னன்னு கேக்குறேன்.
என்னன்னு என்னன்னு கேக்குறேன்.
இப்ப இந்த நம்மாழ்வார் பத்தி பேசணும்ல, இந்த பட்டை போட்டு நாமம் போட்டு ஆழ்வார் பத்தி முதல் பேசுவோம்.
இந்த சட்டம் சவுடாலாம் இங்கே வச்சுக்க கூடாது.
ஏன்னா வந்து ஆழ்வார்களாலே பிறப்புல இருந்தே முக்தி அடைக்கிற வரைக்கும் நாமம் போட்டிருப்பாங்க ஆழ்வார்கள். ஆனா இவர் என்ன பண்ணாரா, பிறக்கும் போதெல்லாம் பட்டை தான் போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் இடையில் மாற்றப்பட்டதா இந்த நாமம். ராமம் போட்டாரா?
இல்லம்மா, ராமம் போட்டவங்க ராமத்தை அழிச்சிட்டு பட்டையும் போட்டிருக்காங்க. பட்டை போட்டவங்க பட்டையை அழிச்சிட்டு ராமத்தையும் போட்டாங்க.
அது எப்படிங்க?
இந்த அப்பதான் சொன்னேன்ல, இந்த வரதன் ஒருத்தர் இருந்தான் தெரியும்ல உங்களுக்கு?
நீங்க ஒண்ணு சொல்லுங்க. இல்ல இல்ல,
எங்கன்னா ஸ்ரீரங்கத்துல.
சரி,
அவன் என்ன வேலை பார்க்குற, அவனுடைய வேலை என்னன்னா மடப்பள்ளியில சமையல் செய்யற வேலை. அவன் சமையக்காரன்.
ம்
அங்கே ஒரு பெண் வந்தா நாட்டியம் ஆடுறதுக்கு.
சரி.
வந்த நாட்டியக்காரியை பார்த்து, அவளுக்கு பேர் என்ன?
யாரு என்ன சொன்னீங்க?
அந்த பெண்ணு ஒரு பொம்பளை பிள்ளை வந்தால, நாட்டியம் ஆட வந்தாலும் ஒரு பெண்ணு மோகனாங்கி.
ஆ
இந்த மோகனாங்கியை பார்த்து ஆசைப்பட்டான்.
ம்
ஏன்னா பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருந்த உடனே ஆசைப்பட்டான். யாரு? சமயக்காரன் வரதன்.
ம்
அவன் போய் கேட்கறான் அந்த பிள்ளைகிட்ட, ஏம்மா நீ ரொம்ப அழகா இருக்க, உன்னை எப்ப திருமணம் பண்ணிக்கணும்னு என்னுடைய எண்ணம் அப்படின்னு போய் கேட்கறான்.
ஆ ஆ ம்.
அப்ப அவன் என்ன சொன்னா, ஐயா நீயோ நெத்தியில ராமம் போட்டிருக்க, நான் பட்டை போட்டிருக்கேன்.
அந்த பெண்ணோட பேர் என்ன?
மோகனாங்கி
யாரை சொல்றீங்க? யாரோட கதையை சொல்லிட்டு இருக்கீங்க இப்ப?
வரதனோட கதையை சொல்லிட்டு இருக்கேன்.
சரி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லம்மா, ஒரு சமயக்காரன் மிகப்பெரிய பிற்காலத்துல மிக பெரும் அறிவாளி ஆனானே அந்த கதை.
சரி சொல்லுங்க. ம்
அப்ப என்ன இவன் ராமம் போட்டிருந்தான். அந்த பெண்ணுக்கு சொன்ன காரணம், ஐயா உன்னுடைய சமயம் வேறு, என்னுடைய சமயம் வேறு, ரெண்டு பேரோட சமயம் வேற வேற சமயம், நம்ம எப்படி திருமணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு கேட்கிறான்.
ம்
அப்பதான் என்ன பண்றான், இது ஒரு பெரிய விஷயமா, நான் வைகுந்தத்துல இருக்கேன், ராமன் தானே போட்டிருக்கேன், ராமத்தை அழிச்சிட்டு பட்டையை போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பட்டையை போட்டுட்டு திருவானைக்கானூர் ஆலயம் அங்கதான் இரவு நேரங்கள்ல அந்த மாலை நேரத்துல அங்க வர்றது வழக்கம்.
சரி, ம் ம்
அங்க உனக்காக நான் காத்திருப்பேன்னு சொல்லிட்டு போயிட்டான். போய் உட்கார்ந்துருந்தால இந்த ஆட்டகம் அந்த மோகனாங்கியினுடைய நினப்பிலேயே அங்க போய் உட்கார்ந்து ஆணு வாயை திறந்த மினியை உட்கார்ந்துருந்தான்.
ம்
ஏன்னா அவளுடைய அவன் அவ்வளவு ஊடுருவி சென்று இருக்காள் அவனை வரதனை. நெத்தில ராம விட்டுருந்தான், பட்டை ஓட்டு போயிட்டான். இப்ப பாருங்க, அதே நேரத்துல அந்த இரவு பொழுதுல அங்க ஒரு அந்தணர் என்ன பண்றாருன்னா, அகிலாண்டேஸ்வரியனுடைய வருகைக்காக காத்திருக்கிறார், தவம் பண்ணி உட்கார்ந்துருக்கிறார்.
ம்
அப்படி உட்கார்ந்து இருக்கும் பொழுது அகிலாண்டேஸ்வரியனுடைய வருகை எப்படி இருக்கும், அம்பாள் எப்படியும் வருவாள், எந்த ரூபத்திலும் வருவாள் என்பதை உணரணும். அப்ப என்ன பண்றாருன்னா, தான் மிகப்பெரிய அறிவாளி, நிறைய படிச்சிருக்கோங்கிற அந்த மமதையில அந்த அந்தணர் உட்கார்ந்திருந்து அம்பாளுக்காக காத்துக்கிட்டு இருந்தால அம்பாள் வந்தா. எப்படி வந்தான்னா ஒரு சின்ன குழந்தையா, ஒரு குழந்தை மாதிரியான ரூபத்துல அங்க வந்துட்டா.
சரி,
அப்ப பாருங்க இவர் என்ன பண்றாரு, ஏமா நீ ஏமா சும்மா இங்க வந்து நிற்க, போமா முதங்கிட்டு, நானே அம்பாள் அங்க கதையை தான் சொல்றேன்.
யார சொல்றீங்க? கதைன்னா கதையை மட்டும் சொல்லுங்க. இந்த பக்கம் எது கையை நீட்டுறீங்க?
என்ன கொட்டையை போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி அலங்கோலமா தெரிவாருன்னு சொல்லும்போது மட்டும் இன்சிச்சா கதையை சொல்றேன் கேளுங்க.
யார் உங்களையே சொன்ன? நீங்க அலங்கோலமா இருக்கீங்க.
இப்ப என்னம்மா போமான்னு தானே சொன்னேன்,
இந்த பக்கம் எது கை காட்டுறீங்க?
வேற எந்த சரி சரி இருமா.
போனா நீங்களா தனியா பேசிடுறீங்களா?
அகிலாண்டேஸ்வரியை பார்த்து இருமா வரேன்.
பெரிய அப்படியே சிவாஜி கணேசன் நடிச்சு கிழிச்சு தள்ள போறாரு.
அகிலாண்டேஸ்வரியை பார்த்து வந்தது யாருன்னு தெரியல. யாருன்னு தெரியாத உடனே என்ன பண்ணிட்டாரு, போமான்ட்டாரு. சின்ன பிள்ளையா இருந்ததை போமான்னு சொன்ன உடனே அவருக்கு தெரியல. பார்த்தாள் அம்பாள் அங்க ஒருத்தன் உட்கார்ந்துருந்தான்ல, எப்படி உட்கார்ந்துருந்தா, அந்த பெண்ணினுடைய நினப்புல, மோகனாங்கியுடைய நினப்புல ஆண் உட்கார்ந்திருந்தான்.
ம்
அம்பாள் பேசிய பேச்சுல அந்த நாவில தாம்பூலம் தரித்திருந்தாள், போட்டிருந்த வெத்தலை, இந்த வெத்தலை எச்சில அவனுடைய வாயில உமிழ்ந்தான்.
சரி சரி,
அது வரைக்கும் கல்வி ஞானம் கிடையாது, அந்த ஞானமே இல்லாதவன் அதுக்கப்புறம் பாடினான் பாருங்க, கருமேகங்கள் சூழ கவி பாடினான்னு யார சொல்லுவான்? கவி காளமேக புலவன்.
கவி
பட்ட ராமன் தான் இயற்கையா பேரு வரதன், ராமன் போட்டிருந்தான்.
ம் ம்
ஆனா ராமத்தை அழிச்சிட்டு பட்டை போட்டான் ஒரு பெண்ணுக்காக. அன்றைக்கு போட்ட பட்டையினாலதான் அகிலாண்டேஸ்வருடைய ஆலயத்துக்கு போனான் திருவானைக்கா.
ம் அதே மாதிரி ஒரு பெண்ணுக்காக பட்டியிலிருந்து நாமத்துக்கு மாறினார். 12 ஆழ்வார்கள்ல 12வது ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார்னு சொல்லக்கூடியவர்.
ஆமா,
இவர் என்ன பண்ணாரா? பெரிய ஒரு நாட்டோட அரசன். இவர் என்ன பண்ணாரா? போற வழியில ஒரு பெண்ணை பார்த்து ஆசைப்படுறாரு. அந்த பெண் வந்து இங்க வாங்க, வைணவ ஸ்தலத்தை வைணவ குலத்தை சார்ந்தவள். என்ன பண்றா? பார்த்து ஆசைப்படுறா. அந்த பெண்ணோட பேர் என்னங்க? இங்க வாங்க, நாரதரு. ஆமா, என்ன பேசி இப்ப தகுத்து புட்டிரும் உங்களுக்கு தண்ணி. வாங்க, பேசவே ஆரம்பிக்கல. அந்த பெண்ணோட பேர் என்ன அப்படின்னா குமுதவதின்னு சொல்லக்கூடியவள். இந்த குமுதவதியை பார்த்து ஆசைப்படுறாரு. ஆசைப்பட்டு அம்மா உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
குமுதவதியா பண்ணி விதியான்னு தெரியல, இல்ல பேர் குமுதவதி.
என்னது குமுதவதியா நான் பண்ணன விதியாவ?
இங்க உங்களை சொல்லலாங்க, குமுதவதியா தானே சொன்னேன். வள்ளி.
குமுதவதின்ற பெண்ணை பார்த்து ஆசைப்படுறாரு. இப்படி ஆசைப்படும் போது என்ன ஆகுது? நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேமான்னு சொல்ல. அவளோ பெருமாளை வழிபடுறவ, இவர் பட்டை போடுற கூட்டம். நீ எனக்காக பட்டையிலிருந்து நாமத்துக்கு மாறு, 1000 அடியார்களுக்கு, பெருமாளுக்கு தொண்டு செய்யக்கூடிய 1000 அடியார்களுக்கு தினமும் அன்னதானம் போடு. இப்படி அன்னதானம் போட்ட இந்த ஒரு வருஷமா நீ அப்படி அன்னதானம் போட்ட அப்படின்னா உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாரு. என்ன பண்றாரு? பட்டையை அழிச்சிட்டு நாமம் போடுறாரு. நாமம் போட்டு அவரும் பண்றாரு, சாப்பாடு தினமும் போடுறாரு. எவ்வளவு பெரிய அரசனா இருந்தாலும் தினமும் 1000 பேருக்கு சாப்பாடு போட்டா இருக்கிற எல்லா சொத்தையும் வித்துடுறாரு. சொத்தை வித்து கடைசியா என்ன பண்றாரு? இந்த வெங்கடேசன் அங்கிருந்து
இல்லம்மா,
வராங்க பெருமாளோட. பெருமாளோட, ஏன்னா பெருமாளுக்கு பெருமாள் மட்டும் அப் ஏங்க ஏன் ஒருத்தவருக்கு பக்தி அதிகமா இருங்க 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 இருங்க.
தெய்வ நிந்தனை செய்யக்கூடாது, வரான் போறான்லாம் பேசக்கூடாது. திருமால்னு சொல்லுங்க, திருமால்னு சொல்லுங்க. வெங்கடேசன் வர்றானா என்ன
ஒருத்தவங்களுக்கு பக்தி அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி சொல்லுவோமா?
எப்படி சொல்லுவோம்?
இந்த பௌர்ணமி வந்து அமாவாசை பௌர்ணமி மார்ச் தெரியுமா? யாருக்காக?
இந்த ஒரு பக்தனுக்காக அன்னைக்கு சொல்லடி அபிராமின்னு பாடினாரு.
எப்படி அவர் கூப்பிட்டாரு? சொல்லடி அபிராமி. ஒரு பக்தி அதிகமாச்சுன்னா சாமி அப்படிதான் சொல்லுவான். இந்த வெங்கடேசங்கிறது வரேன், எங்க அங்க இருந்து மகாலட்சுமியோட வராரு. வந்தது கடவுள் தான் தெரியல. என்ன பண்றாரு? திருமங்கை ஆழ்வாரு போறாரு. என்ன டே டே நகையெல்லாம் கழட்டுறா நீனு அப்படின்னு சொல்லி கத்தியை வச்சு என்ன பண்றாரு? மிரட்டுறாரு. அவன் எல்லாத்தையும் கழட்டி கொடுக்குறான். மகாலட்சுமி எல்லாத்தையும் கழட்டி கொடுக்குற. வந்திருக்கிறது மகாலட்சுமி தான், பெருமாள் தான் தெரியாது. எல்லாத்தையுமே கழட்டி வாங்குறாரு. கழட்டி வாங்கி மிஞ்சி ஒண்ணு போட்டிருந்தாரு. எங்க காணா? மிஞ்சி ஒண்ணு போட்டிருந்தாரு. அந்த மிஞ்சி என்ன பண்ணாரா? கழட்டி கொடுன்னு சொன்னாரா. அவரால் கழட்ட முடியல. அப்ப நீ என் காலில் விழு, காலில் விழுந்து நீயே கழட்டி எடுத்துக்க அப்படின்னு சொல்லி சொன்னாரா.
மிஞ்சா இருக்கு கால்ல?
இல்ல நீங்க போட்டிருந்தீங்களா அதனால கேட்கிறேன்.
இல்ல, சரி.
மிஞ்சியை கழட்டி நீயே எடுத்துக்கப்பா, என்னால கழட்ட முடியலப்பான்னு சொன்னாரா. அப்ப திருமங்கை ஆழ்வார் என்ன பண்ணாரா? தன்னுடைய வாயை வைத்து அந்த மிஞ்சியை கழட்டி எடுத்தாரா. பெண்ணுக்காக மாறினாலதான் திருமங்கை ஆழ்வார்னு சொல்லி பட்டையிலிருந்து நாமம் போட்டாரா. 12 ஆழ்வார்கள், 12வது ஆழ்வார். இப்ப ஏற்பட்ட சிறப்பு இருக்குல்ல.
இன்னொருத்தர் என்ன பண்ணாரு?
என்ன பண்ணாரு?
பட்டை ஓட்டவர் தான், ஆனா ராமன் போட்டவரா மாறி வந்துட்டார்.
எப்படிங்க?
மதுரையில
எங்க
மீனாட்சி கல்யாணத்துல.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன சொல்லுங்கன்னா, இந்த ஒரு விழா மிகப்பெரிய நடந்துச்சு மதுரை எம்பதியில.
சித்திரை திருவிழா. அது சித்திரையிலேயா நடந்துச்சு? தை மாசம் நடந்துச்சு.
எது
நாயக்கர் காலத்துல மாத்தப்பட்டதுதான் சித்திரை திருவிழா.
அது உண்மைதான்.
ம்
திருமணம் நடந்தது மீனாட்சி சொக்கநாதருக்கு திருமணம் நடந்தது பங்குனி உத்தர திருநாள்னு சொல்றோம். இறைவனுடைய திருமணங்கள்லாம் நடந்தது பங்குனி உத்தரத்தன்று தான் நடந்துச்சு. ஆமாமா, அப்படிதான் நடந்துச்சு.
ஆமாங்க.
ஆனா
தெய்வானைக்கு முருகருக்கும் கல்யாணம்
அப்படி காலங்களுடைய மாற்றம். இன்றைக்கு சித்திரை மாதம் திருவிழா நடத்துறோம்.
தை மாசம் தான் நடந்துச்சு. இருங்க, தை மாசம் தான் மீனாட்சிக்கு சொக்கநாதருக்கு திருமணம் நடந்துச்சு.
இருமா,
இதை ஏன் மாத்தி வச்சாங்க?
பங்குனி உத்தரத்துல நடக்கலையா?
இருங்க, ஏன் மதுரையிலங்க ஏன் மாத்தி வச்சாங்க அப்படின்னா, அந்த அறுவடை காலம் அந்த மாசம். அப்ப அறுவடைக்காக மீனாட்சி சொக்கநாதர் சிந்தாமணிக்கு போவாங்களாம் அறுவடை பண்ணிட்டு வர. 12 மாசமே திருவிழா உள்ள ஒரு கோயில் எது அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயம் தான். அதனாலதான் திருவிழா நகரம்னு சொல்லி மதுரைக்கு ஒரு பேர்.
இந்த மீனாட்சி இருக்காளே
யாரு?
தெய்வம் அம்மா.
மீனாட்சி அம்மா அவங்க இருக்காங்களே,
ஏன் என்ன அபிராமி பட்டர் மட்டும் சொல்லடி அபிராமின்னு பாடலாம், நாரதர்னா மீனாட்சி இருக்காளேன்னு சொல்லக்கூடாதா?
பேசுங்க.
இது என்னையா குத்தமா இருக்கு?
இல்ல அம்மான்னு சொல்லி மதுரையில மதுரைக்கு
இயற்கையாவே கொஞ்சம் திமிரு பிடிச்சவ. ஏன்னா ராஜருடைய அந்த ராஜ பரம்பரையில என்னண்ணே, ஓ இவ்வளவு கொஞ்சம் திமிரு கொஞ்சம் அதிகம் மீனாட்சிக்கு.
சொல்லுங்க. யாருக்குங்க சொல்லுங்க?
இவன் மண்டக்கணத்தை அடக்கிறதுக்கு ஒருத்தரால தான் முடியும். யாரால முடியும் தெரியுமா?
யாருனால?
ஈஸ்வரனால,
ஈஸ்வரனால.
வெங்கடேஸ்வரனால, ஈஸ்வரனால, ஈஸ்வரனால தான் முடியும்.
ஈஸ்வரனால சொல்லுங்க. ஈஸ்வரனாலன்னு சொல்லணும். என்ன வெங்கடேஸ்வரர் என்ன அர்த்தம்?
உனக்கு என்ன ஏமா நான் கேட்கிறேன், இருமா, அட இருமா, நீ வாங்கி கொடுத்தியா?
யார் சிவபெருமானுக்கு வெங்கடேஸ்வரர்? சிவபெருமானுக்கு எங்க வெங்கடேஸ்வரன் பேர் இருக்கு? எங்க எங்க இருக்கு?
நீ வாங்கி கொடுத்தியா?
எங்க இருக்கு?
இருமா வரேன், நீ வாங்கி கொடுத்தியா?
இருங்க மத.
அத நான் கேட்கிறேன், ஒரு ஆம்பளை எவ்வளவு கடமை கண்ணியம் கட்டுப்பாடோட ஏன் உன் பொருள் ஏதாவது இருமா, உன் பொருள் ஏதாவது ஒன்ன இதுவரைக்கும் நான் தொட்டிருக்கனா?
ஈஸ்வரனுக்கு வெங்கடேஸ்வரன் எங்க பேர் இருக்கு? நாரதருங்க நீங்க. நாரதர் இருங்க, நீங்க நாரத மகரிஷி, நீங்க நாரத மகரிஷிங்க.
ஏதாவது தொட்டிருக்கனா?
மேல இருந்து கீழே இறங்கி வந்திருக்கீங்க.
ஏதாவது நாரத மகரிஷி
நாங்களோ நாங்க வந்து இங்க பாருங்க, மலைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் உதவாதவங்க. அதனால வந்து சாமியாரை பார்த்துருக்கேன்ல, நல்லா இருக்கு.
அதுக்கு தான் இப்படி போட்டு அடிக்கிறியா?
சொல்லுங்க மீனாட்சி, சொல்லுங்க, வாங்கி கொடுக்குறேன் சொல்லுங்க மீனாட்சி.
இதை நீ வாங்கி கொடுத்த மாதிரி அடிக்கிறியே. ஒன்று வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அடி. வாங்கி கொடுக்குறியா? எனக்கு வேணாப்பா. இந்த மீனாட்சி இருக்கால்ல, கொஞ்சம் திமிரு அதிகம்.
சொல்லுங்க.
இப்ப என்ன பண்ணாரு, மீனாட்சியை திருமணம் பண்றதுக்காக வாய் கதை சொல்லும்போது பேசாம பேச தானே இருந்தேன், மண்டையை உடச்சு போடுவேன் உடச்சு.
ஆமாங்க, எல்லார விட கூடுதலா ஒண்ணு இருந்தாலும் சொல்லுங்க.
சொக்கநாதர் வருகிறார்.
ம் ம்
திக்கு விஜயம் மேற்கொள்ற அம்மா ஒரு பெண்ணு முதல்ல இந்த நாட்டு ஒரு இந்த உலகத்திலேயே முதல் பெண்ணரசி அவதான் அம்மா தான். திக்கு விஜயம்னா என்ன? இருக்கிற அனைத்து நாடுகளையும் தனக்கு அடிமையாக்குவது.
ம்
திக்கு விஜயம் மேற்கொள்றா. எல்லா நாட்டுக்கும் போனா எல்லாரையும் வெற்றி பெற்றால் ஒருத்தர் வெற்றி பெற முடியல.
ம் சொக்கநாதர்.
யார? ஈஸ்வரன். எந்த ஈஸ்வரனை? ஈஸ்வரனை தான்.
ஈஸ்வரனா சிவபெருமானா?
கைலாயத்துக்கு போனா கைலாயத்துக்கு போய் அங்கே சிவன் பார்த்த பார்வையினால் அப்படிதான் நாணம் வந்தது.
சொக்கநாதர். ம்
வேற மாதிரி பேசுவேன் நான் இந்த கதையை.
சொல்லுங்க.
அப்ப பாருங்க, அது அப்பெல்லாம் நாணம் வந்தது.
ம் ம்
தனக்கானவன் வந்தான் சொல்லி திருமணம் பண்றதுக்காக இங்க வந்துட்டார்.
சரி.
தன்னுடைய மனையாளை திருமணம் செய்வதற்காக மதுரை எம்பதிக்கு வந்துட்டார்.
ம்
மதுரை எம்பதிக்கு வந்து திருமணம்லாம் முடிஞ்சிருச்சுமா.
சரி.
உணவு உபசரிப்பு இருக்குல்ல, இந்த உணவு உபசரிப்புக்கு அப்பதான் இவரோட மண்டக்கணம் கொஞ்சம் வெளிப்பட்டுச்சு. இங்க வாமா, இங்க இங்க வா.
சொல்லுங்க.
அது வரையும் பொறுமையா இருந்தவங்களுக்கு அப்பதான் கொஞ்சம் மண்டக்கணம் வெளிப்பட்டுச்சு.
7 மணி வரையும் தர்க்கம் நடக்கும். சொல்லுங்க.
ஏன்னா அப்பதான் திமிரு பிடிச்ச அந்த திமிருத்தனம் இருக்குல்ல, இந்த கிருத்துருவம் மண்டக்குருவம் அதெல்லாம் வந்து கதையை பேச விடணும், பேச விடணும்.
ஆ ஆ ஆமா, இவருக்கு அப்படியே ரொம்ப உரைச்சிருக்கு இந்த உலகமே. உலகத்துல
இருமா பேசிக்கிட்டு இருக்கேன்ல, நான் உன்ட்ட ஏதாவது கேள்வி கேட்டேன், நான் பதில் சொல்றதுக்கு இல்ல இல்ல பேசாம இல்லை.
பேசுங்க. ம்
இப்ப என்னாச்சு, இந்த திமிரோடு போய் அந்த மண்டக்கணத்தோட நம்மள்ட்ட தான் நிறைய இருக்கு அப்படிங்கிற எண்ணத்தோடு போய் சிவன்ட்ட போய் என்ன பண்ணா, ஏங்க இவ்வளவு பதார்த்தங்கள் சமைச்சிருக்கு, இவ்வளவு பதார்த்தங்கள் சமைச்சிருக்கு, உங்க வீட்டுல சாப்பிட்றதுக்கு ஒருத்தர் கூட இல்லையே அப்படின்னு அவருக்கு சுற்றம் இல்லைங்கிறத குத்தி காட்டுறான்.
ம் ம் ம்
பார்த்தார் இறைவன், ஏமா என் வீட்டுல ஆளா இல்ல, ரெண்டு பேர் வர சொன்னேன், ஒருத்தர் போதும், ஒரு ஆள் போதும்.
ம் ம் ஒரு ஆளை வர சொன்னாரு. ம்
இந்த ஒரு ஆள் வந்து சாப்பிட்டான்னா ஒரு ஆளை வர சொல்றேன்னாரு.
ம் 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 ம்
சரி ஒரு ஆள் தானே வந்து சாப்பிட்டாரு, இருக்கிற பதார்த்தத்தை எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டாரு.
ம்
அடுத்து மறுபடியும் ஏற்பாடு பண்ணாங்க, பண்ணதையும் சாப்பிட்டாரு. பசி பசி அப்படின்னு ஒரே சத்தம், சாப்பாடு கொடுக்க முடியல.
சரி. பசியெல்லாம் முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் தாகம் எடுத்துச்சு.
இருங்க, தயிர் கலந்த சாதம் இருக்குல்ல, அப்படியானதை உருவாக்கி கொடுத்தாங்க.
சரி சொல்லுங்க சொல்லுங்க. ம்
அதுக்கப்புறம் தாகம் வந்துருச்சு.
ம்
தாகம் வந்த உடனே தாகத்திற்காக தண்ணீர் இல்லை, இல்லாத தண்ணியும் குடிச்சு முடிச்சாச்சு.
ம் ம் இங்க பாருங்க, பேச்சுன்னா பேச்ச மட்டும் பேசுங்க, கையை உடச்சு விடுவேன்.
மதுரையிலே தண்ணி இல்லை. இப்படி மண்டக்கணம் பண்ணா அப்புறம் இந்த இறைவன் என்ன பண்ணு? இப்ப என்ன என்னன்னு என் கையை ஓட பார்ப்போம், இல்லை கையை ஓட பார்ப்போம்,
ஜாடை காமிச்சிங்கன்னா இப்படி வாங்க முத. இல்லை நீங்கள் அங்கேயே இருங்க. ஆ வேறே உடச்சு தானே இருக்கு, அப்புறம் என்ன உடைக்க?
உடையலை.
ஆ
அதுதான் உடையணுங்கிற என்ன இருக்கிற ஆளுகளுக்காக தான் இறைவன் இப்படி விட்டுருக்காரு.
சொல்லுங்க. நேற்று தான் மாசாணியம்மன் கோயிலுக்கு போகிறேன், நீ உங்களை பார்த்தேன்னு தெரியும்.
சாபம் கொடுத்தா இன்னும் ரெண்டு நாய் குறுக்க வரும்.
நானும் தான் பார்க்குறேனே, மடப்புரம் மாசாணியம்மன் கோயில் பார்த்தேன்.
சொல்லுங்க. பாத்தீங்களா?
இதெல்லாம் போய் ஏறுங்க.
காசு சொல்லுங்க.
அப்ப என்ன அந்த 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 எண்ணம் இருக்குல்ல, அந்த ஆணவம் இருக்குல்ல, இந்த திமிரு இருக்குல்ல, இதெல்லாம் ஒடுக்கணுங்கிறதுக்கு வைகைங்கிற நதி.
அதனாலதான் வைகை உருவாச்சு. வைகைன்னு நதி உருவானது காரணம் என்ன? குண்டோதரன் போய் கையை வச்சா அங்கிருந்து வைகை வந்துச்சு. அதனால வைகைன்னு சொல்லி ஒரு இடம் உருவாயிருக்கு. இதே மாதிரி இருங்க.
அப்பதான் வர்ற இருமா, கதை என்ன சொல்ல வந்தேன்னு தெரிஞ்சா?
அதான் பெருமாள் வந்து சிவபெருமான் வந்து பெருமாளாக மாறுறது எங்கன்னு சொன்னீங்க.
பட்ட ஓட்டவர் வந்து
இங்க பெருமாள் வந்து சிவனா மாறுறது எங்க தெரியுமா?
மாறியது மதுரை எம்பதியில.
மாறுறது எங்க?
எங்க விக்கிரகம் மாறிச்சு திருக்குற்றாலத்துல.
மாறுறது எங்க நீங்க சொல்லணும். எங்க? குற்றாலை சொல்றாங்க.
இப்ப அலைகடல் ஏழையும் முடித்து அருந்தமிழக்கம் படித்துன்னு ஒரு பாண்டிங்கல்ல, வாதாபியின் ஆயுளை முடித்து இதெல்லாம் பண்ணார்ல ஒருத்தர்.
இப்பயும் மாறிக்கிட்டு இருக்காரு. அது வந்து மாறுறது மழையின் மமதை அழித்து அப்படின்னு சொல்லி அகத்தியராகப்பட்டவர். இந்த அகத்தியருக்காக சவுந்தரராஜ பெருமாளை போய் குருகு குருகு என்று கொட்டினா உருமாறு என்று அர்த்தம்.
அகத்தியர் போய் குறுகு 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 என்று கொட்டினார்.
அப்ப உருமாறினாரு சவுந்தரராஜ பெருமாள் குற்றாலை சொல்றாங்க. அது மாறுறது முடிஞ்சது.
சரி,
ஆனா இப்பயும் பெருமாள் சிவபெருமானா மாறிட்டு இருக்காரு.
எங்க
எங்க அப்படின்னா திருப்பதியில. திருப்பதியில வந்து பெருமாள் சிவபெருமானா மாறிட்டு இருக்காரு.
பெருமாள் சிவபெருமானா மாறிட்டு இருக்காரு.
வெள்ளிக்கிழமை போயிருக்கீங்களா திருப்பதி?
நான் திருப்பதியே போல,
போக கூடாது. ஏன்னா வெங்கடேஸ்வரன் பேர் வச்சுட்டு திருப்பதி போடலாம் என்ன அர்த்தம்?
என்னைய பார்க்க எங்க காசு பணம் உள்ள ஆளுக போகலாம், நாங்க எந்த நானே நாடோடியா திரியிற ஆளு.
வெங்கடாசலபதியை பார்க்க போகாம இருந்தா எப்படி அர்த்தம்? திருப்பதியில இந்த வெங்கடேஸ்வரன் வந்து ஒரு நாள் மட்டும் போயிருவேன் பொம்பளைய பார்க்க.
இந்த போயிருவேன் ஈருவேன்லாம் பேசக்கூடாது.
ஏங்க எனக்கு வெங்கடேஸ்வரன்
திருப்பதியில யார் இருக்கா?
வெங்கடாச்சலபதி வெங்கடாச்சலபதி வெங்கடேஸ்வரன் ஏனே சொன்ன தப்பானே?
திருப்பதியில யார் இருக்கா அப்படி சொல்லுங்க. வெங்கடேஸ்வரன். வெங்கடேஸ்வரன் அவரு, வெங்கடேஸ்வரன் அவரு பேர் என்ன?
பேர் என்னண்ணே? வெங்கடாச்சலபதி.
பேர் என்ன?
இருங்க, பெருமாள் கூட தான் சொல்லுவேன்.
இவருக்கு வெங்கடேஸ்வரன் பெருமாள்.
பெருமாள் கூட தான் சொல்லுவேன்.
இருமா, திருமாலுக்கு வெங்கடேஸ்வரன் எங்க பேர் இருக்கு?
பெருமாள் இருங்க, பெருமாள் நான் சொன்னா பெருமாள் சொன்னா சொல்லுவேன்.
வெங்கடேஸ்வரன் பேர் இருக்கா? திருமாலுக்கு பேர் இருக்கா? வெங்கடேஸ்வரன் என்ன சொல்லுவானா?
அப்ப வெங்கடாச்சலபதி என்ன
அந்த ஊரு பேரே
அண்ணா
பண்ணுவாரு?
இருங்க இருமா, அந்த ஊரு பேரே திருவேங்கடம் தானே.
வெங்கடாச்சலபதி என்ன
திருவேங்கடம் தான்.
இருங்க
திருவேங்கடம் சரி, திருவேங்கடம் எந்த ஊரு? எது திருவேங்கடம் சரி.
சொல்றது.
வேங்கட ஈஸ்வரன் பேரு அவருக்கு. வெங்கடாச்சலபதினு பேரு. வெங்கடேஸ்வரன் வெங்கடேஸ்வரன் சொன்னாங்கம்மா.
இந்த வெங்கடேஸ்வரன் ஒரே நான் சொல்லுவேங்க.
சரி சொல்லு.
இந்த வெங்கடேஸ்வரன் ஒரு ஒரு நாள் மட்டும் என்ன பண்ணுவானா? வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் பொம்பளைய பார்க்க இறங்கி கீழே போயிடுவானா.
கொஞ்சம் ஒரு மாதிரியான ஆள் தான் அவரு.
இந்த அலமேலு மங்காபுரம்னு ஒரு இடம் திருப்பதிக்கு கீழே. வெள்ளிக்கிழமை போய் திருப்பதியை பார்க்க கூடாது, கேட்டுக்கோங்க.
சரி,
புரட்டாசி மாசம் விரதம் இருந்து போவீங்கல்ல, வெள்ளிக்கிழமை போய் பார்க்க கூடாது. வியாழக்கிழமை போகக்கூடாது, ஏன்னா என்ன காப்பு செலுத்திருப்பாங்க. வெள்ளிக்கிழமை போகக்கூடாதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, வெங்கடாசலபதி என்ன பண்ணுவாரா? அலமேலு மங்காபுரத்துக்கு கீழே இருக்கிற பத்மாவதி தாயாரை பார்ப்பதற்காக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கீழே இறங்கி வந்துருவாரா.
ஆமா ஆமா
அப்படி கீழே இறங்கி வரும்போது அந்த ஒரு நாள் மட்டும் வெள்ளிக்கிழமை மட்டும் வெங்கடாச்சலபதியே சங்கர நாராயணனாக காட்சி தருவாரா.
ஆமா,
இப்போ வரைக்கும் மாறிக்கிட்டு இருக்குது அங்கதான். அப்ப வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை திருப்பதி போகக்கூடாது. அப்படி பட்டை வந்து நாம வந்து பட்டையை மாறுறது இப்பயும் நடந்துட்டு இருக்குல்லங்க.
அதெல்லாம் சரிதான். எதுக்கு வந்திருக்கீங்க?
உங்களை எதுக்கு வந்திருக்கேன்?
அது முடியாது. எதுக்கெல்லாம் யாருமா?
ஆமா, இவர் பெரிய அப்படியே எப்படி நக்கீரருக்கு நக்கி.
யாரு வேணாலும் யார இல்ல, யாரு வேணாலும் யார வேணாலும் எதுக்கலாம். யார வேணாலும் யாரு வேணாலும் எதுக்கலாம்.
நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, என்ன சொன்னீங்க? ஏமா நான் மட்டும்தான் ஜெயிக்கணும்னு மண்டகணம் பண்ணாதமான்னு சொன்னீங்களே.
ஆனா
உங்களுக்கு அதிக மண்டகணம் இருக்கு, அதை அடக்க அதெல்லாம் அடக்கியாச்சு.
அது வெற்றி பெறணும்ல. இங்க பாருங்க, எதுக்கெல்லாம் யாரு யார வேணாலும், ஆனா வெற்றி பெறணும்ல.
வெற்றி பெறணும்ல, அதெல்லாம் அடக்கியாச்சு.
அடக்கியாச்சா? யாரு நீயா?
வாங்க வாங்க.
ஏன் மண்டக்கணத்தையா? ஏன் மண்டக்கணத்தை நீ அடக்கிறதா?
இப்ப பாரு, என்ன எதுக்கு வந்தேன் தெரியுமாண்ணா?
எதுக்கு வந்தீங்க?
உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வந்தேன். உன் மண்டக்கணத்தை அடக்கிறதுக்கு இன்னொருத்தர் வருவார் வேலோட.
கல்யாணம் பண்ணா மண்டகணம் அடங்கிருமா?
ஆமா, அடக்கிறோம். வீட்டுல எவ்வளவு வேணாலும் ஆட்டம் போடலாம்.
அப்படிலாம் கிடையாது,
புருஷன் வீட்டுக்கு போனா அவன் 4 ஓடு போட்டா தான் சரியா வரும்.
அப்படிலாம் கிடையாதுங்க. மீனாட்சிட்டு வந்து இதை சொல்லலாமா?
ஏன் மீனாட்சி கிட்ட சொல்லக்கூடாது, உன்கிட்ட சொல்லலாம்.
உங்க பொட்டியை நொறுக்க போறேன்னு நினைக்கிறேன்.
ஏமா அவர் தான் நல்லா வாசிக்கிறார், அவர் ஒட்டி நொறுக்கிட்டு ஒண்ணு நீ தாராளமா நொறுக்கு, நொறுக்கிட்டு புதுசா ஒரு பெட்டி வாங்கி கொடு, ஏதாவது செய்யி.
சொல்லுங்க. என்ன கல்யாணம் பண்ண இவர் பெட்டிய ஊருக்காரர் ஒருத்தர் நொறுக்க வந்தாரு, அதை தள்ளி விடாம புடிச்சிருக்க வேண்டியதானே, எந்திரிச்சு ஓடுறாரு, அவர் பெட்டியை நொறுக்கிட்டு போயிட்டாரு.
நொறுக்குறேங்கிற வைக்கிறேங்கிற.
இதெல்லாம் என்ன ஒரு மனுஷன் இப்படியா?
பெட்டி நொறுக்குனா யாருமா? பெட்டி நொறுக்குனா வாங்கிக்கலாம், மண்டை நொறுக்குனா என்ன பண்றது?
இந்த இன்னைக்கு நொறுக்குங்க,
என்ன பண்றது?
இங்க பாருங்க, காரியம் காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா ஒரு சில நேரத்துல வீரியம் எல்லாம் பெருசு இல்லை, காரியம் தான் பெருசு.
நொறுக்கலான்னு பார்த்தேன். வீரியம் இல்ல, வீரியம் தான் பெருசு.
காரியம் சாதிக்கணுமா?
சரி சொல்லுங்க,
காரியமாகணும்னா கழுதையின் காலப்புடின்னு கூட சொன்னான்.
எதுல
ஏன் காரியம் புடி காரியமாகணுங்கிறதுக்காக.
எதுல?
இங்க எதுல தான் மன்மதனுடைய பொண்டாட்டி இருந்தால ரதி, காரியம் ஆகணுங்கிறதுக்காக கழுதைன்னா பொம்பளை பிள்ளை தெரியுமா?
தெரியும்.
கழுதுனா அழகு, தையினா பொம்பளை பெண்ணு. அப்ப கழுதைன்னு சொல்லலாம் பொம்பளை பிள்ளையில. உண்மை அது என்ன கொடுமையா இருக்கு.
சரிங்க நாரதரே.
அதனாலதான் நிறைய பேர் சொல்லுவாங்க, கழுதை இவா கழுதை அப்படின்னு. சாதாரணமா வீட்டுல பேச்சு வழக்கே அப்படிதான் இருக்கும் பொம்பளை பிள்ளைல சொல்றத. என்னண்ணே சரி இருக்கட்டும், உனக்கு மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேம்மா.
யாருங்க மாப்பிள்ள?
மாப்பிள்ளை எப்பேற்பட்டவர், எவ்வளவு பெருமைக்குரியவர் கூறுகிறேன். அண்ணே 4.5 காட்டுங்கண்ணே, 4.5.
4:30.
துதிப்போர்க்கு வல்வினைவோம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும் நிச்சயம் கைகூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடத்தீர் அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. ஆறு திருமுகமும் முன்னருளை மாறி வழங்குதையா. ஆறு திருமுகமும் முன்னருளை மாறி வழங்குதையா. வீரமிகு தோளும் கடமும், வீரமிகு தோளும் கடமும் வெற்றி முழங்குதையா.
உள்ள முருகுதையா
முருகா உன்னடி காண்கையிலே
அள்ளி அன்னைக்கையிலே எனக்கும்
எனக்குள் ஆசை பெருகுதையா.
முருகா உள்ள முருகுதையா.
கண்கண்ட தெய்வம் ஐயா, நீ எங்கள் கலியுக வரதனையா. கண்கண்ட தெய்வம் ஐயா, நீ எங்கள் கலியுக வரதனையா. பாவி என்றிகழாமல், பாவி என்றிகழாமல் உந்தல் பதமலர் தருவாயப்பா. உள்ளங்குருயா முருகா உன்னடி காண்கையிலே தள்ளி அணைத்தீடவே எனக்குள் ஆசை பெருகுதையா முருகா உள்ளங்குருகுதையா, உள்ளங்குருகுதையா, உள்ளங்குருகுதையா.
முருகையா அன்னைக்கையிலே எனக்கு
சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணிய கடவுளுக்கு மிஞ்சிய தெய்வமே இல்லை.
முருகப்பெருமான மாப்பிள்ளைய பார்த்துருந்துருக்காரு. முருகரை மாப்பிள்ளைய பார்த்துருந்துருக்காரு.
ஆமா
எவ்வளவு தைரியம். வீணா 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 சாமி, வீணா வீணா சாமி, எனக்கு இந்த மாப்பிள்ளை சிவனோட மயனாண்டி எனக்கு பிடிக்கல. வீணா வீணா சாமி, எனக்கு இந்த மாப்பிள்ளை சிவனோட மயனாண்டி எனக்கு பிடிக்கல. இருங்க, என்ன ரெண்டாம் தரமா பாத்து முடிச்சதுக்கு அப்புறம் தாள பிடிக்க பாருங்க.
அதேமா எடுத்து எடுத்து தர என்ன இல்லம்மா, அதை எடுத்து எடுத்து தரியா, இதுல என்ன இருக்கு?
நான் கட்டுனா யார் தெரியுமா கட்டுவேன்?
என்ன யாரை கட்டுவ?
நான் கட்டுனா யார் தெரியுமா கட்டுவேன்? நல்லா கேட்டுக்கங்க.
என்ன
ராமர் மாதிரி ஒரு ஆளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
யார் நம்ம தாளம் போடுற ராமரா?
அயோத்தியை ஆண்டாரு அவர் மாதிரி.
அவர் மாதிரியா?
என்னை தவிர எந்த பெண்ணையும் பார்த்துருக்க கூடாது.
ஏகபத்தினி வரதானா இவர்?
எட்டு குடி ஆண்டி,
ராமர் இந்த கேபிஏவில இருப்பாரு ராமர்.
எட்டு குடி ஆண்டி, அவைய பேயோட்டி ஆத்தாள அவங்க ஆத்தாள பாரு அடங்கா பிடாரி.
பிடாரி
எட்டு குடி ஆண்டி அவைய பேயோட்டி ஆத்தாள பாரு அடங்கா பிடாரி. அப்பம் பேச்ச கேட்காத
தருதல
நாரதர் எங்க?
தருதல எங்க
நாரதர் இங்க வாங்க. உங்களை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன்.
சுவாமி நாதா
எவ்வளவு பெருமையா பேசிட்டு இருக்கேன். நீங்க வரல போனீங்கன்னா அர்த்தம். அப்பம் பேச்ச கேட்காத தருதல தருதல பெரிய தருதல.
ஆனா
அப்பம் பேச்ச கேட்காத தருதல புள்ள. வீணா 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 சாமி, எனக்கு இந்த மாப்பிள்ளை சிவனோட எனக்கு பிடிக்கல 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 பிடிக்கல. வேற ஏதாச்சும் மாப்பிள்ளை இருந்தா பார்த்து சொல்லுங்க.
அப்பன் பேச்சை கேட்காத தருதலை.
ஆமாங்க,
நீங்க அப்பா பேச்சை கேட்டுவிட்டு இப்ப என்ன சாதிச்சிட்டீங்க?
எங்க அப்பாட்ட போய் சொல்ல வாய பொருளை பணியார் சட்டி மாதிரி பேசுங்க.
ஏ இருமா, இங்க பணியார சட்டி மாதிரி இருக்கா? யார் கிடக்கா?
பெரிய அப்படியே ஆண் அழகன் நினப்பு இருங்க.
ஏ என்ன சம்மந்தம் இல்லாம நானே இருமா, நானே துளசி மாலையை போட்டுக்கிட்டு நாராயணா நாராயணா தெரியும்.
போத அப்பா பேச்ச கேட்காத தருல நீங்க கேட்டீங்களா? ஆமா ஆமா,
நான் பெரிய அழகன்னு நான் நினைச்சுக்கிட்டேனா?
அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கீங்க.
என்ன நான் உன்ட்ட சொன்னா? நான் சொன்னா உன்ட்ட
பண்றதை பார்த்தாலே தெரியும்
நீ என்னவா சும்மா சம்மந்தம் இல்லாம நான் ஏதோ பொம்பளை பிள்ளை பின்னாடி யாருங்க?
என்ன சம்பந்தம்லாம் பேசுறேன்.
நான் அப்படி, நான் ஒரு பிரம்மச்சாரி.
அப்பன் பேச்ச கேட்டீங்களா? ஏன் ஏன் பிரம்மச்சாரியா நீங்க
எங்க அப்பா பேச்ச நாங்க எங்க அப்பா பேச்ச கேட்காததுனாலதான் ஒரு கழகத்தின் பொருட்டு உலக சேமத்திற்காக உழைப்போம் நாம்.
இப்படி ஊர் ஊரா கலகம் மட்டும் தெரியுறீங்க? ஆமா, இப்படி வேற சொல்லிக்கிறதா? நம்ம பண்ற வேலை எப்பயுமே நம்ம சரின்னு தாங்க சொல்லுவோம்.
அப்பன் பேச்ச கேட்க, அட இருமா,
நம்ம பண்ற வேலை எல்லாமே நமக்கு சரின்னு தான் படும். ஆனா மத்தவங்களுக்கு
அப்பன் பேச்ச கேட்காததுனாலதான் வைணவத்துல ஒருத்தர் பக்த பிரகலாதன் அழைச்சப்பட்டார் தெரியுமா?
அவரு நீங்க உங்களை பத்தி உங்களை தானே பெண்ண அவருக்கா பாடின அவருக்கா பாடின
ஏன்னா அப்பா பேச்ச கேட்கல. அப்பன் பேச்ச கேட்காததுனால பெருமை அடைந்தவர்களும் உண்டு, சிறுமை அடைந்தவர்களும் உண்டு. நான் அப்பன் பேச்ச
கேட்டனால மகாபாரதம் ஒரு செத்தே போனா அம்மா பேச்ச கேட்டனால.
நான் எந்திரிச்சு நான் போனேன்னு வைங்க, கைலாயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானே என்னை பார்த்து வரவேற்பார்.
இன்னைக்கு ஏதாச்சும் நீங்க வந்த கலகம் சரியில்லைன்னா உங்க மண்டை வெடிக்குமே.
அப்ப கலகம் சரி, கலகம் சரி இல்லைன்னா தானே முருகனை கட்டிக்க முடியாதா?
அதுக்குதான் பாக்குறேன், முடிய மாட்டேங்குது. முடியாது, வேண்டாம், பிடிக்கல.
ஏன் யார முருகனை பிடிக்கலையா?
ஆமா, நீங்க முருகனா வரும்போது இருக்கு வாங்க.
ஏமா எப்பேற்பட்ட அழகன் தெரியுமா? எப்பேற்பட்ட அழகன் தெரியுமா அவன்?
யாத்தாடி, எனக்கு பிடிக்கல, வேணாம், வேண்டாம்.
முருகனா வரேனா? நான் வரமாட்டேன். அப்பேற்பட்ட அழகன் யாரு?
முருகனை வேண்டாம்.
முருகனை போய் வேண்டாங்கிறியே, சொல்லலாமா அப்படி?
எனக்கு ரெண்டாம் தரம் உங்க பிள்ளையா இருந்தா, உங்க வீட்டுல ஒரு பிள்ளையா இருந்தா இப்படி எல்லாம் பேசுவீங்களா?
என் பிள்ளையா இருந்தா முருகன் வந்து கேட்டாருன்னா கட்டிக்கன்னு கட்டி கொடுத்துருவேன்.
ஆமா, 15 பொண்டாட்டி இருக்கு. விநாயகர் பெருமானுக்கே உங்க அக்கா தங்கச்சியை கொடுத்தீங்க.
ஏன் தெரியுமா?
அப்படின்னும் போது நீங்க அதெல்லாம் எனக்கு பிடிக்கலங்க.
அம்மா ஞானத்தின் திருவுருவமா அவரு, ஞான கடவுள்மா.
எதுக்குங்க? நல்ல பையனா அந்த ஊர்ல இருந்தா பார்த்து சொல்லுங்க, கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
இவ்வளவு இவ்வளவு ஞானமா பாடுறதுக்கும் இந்த இவ்வளவு வாய் பேசுறிய ஊருப்பட்ட வாய், இதுக்கெல்லாம் யாரு காரணம்?
ம், ஆமா, இவர் குறைச்சல பேசுறாரு.
அதுக்கெல்லாம் முருகன் தான் காரணம்.
எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு பேசிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? வேண்டான்றல
என்னைய வள்ளியா பிள்ளியா எங்க இருந்தியா பிடிச்சிட்டு?
சொல்லுங்க. எனக்கு
அள்ளுபகடுமந்த வசகனை விடுத்து அவனியோர் தொழ இருப்பாய் செவி மடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளமா.
கூட்டி கொடுப்பதுங்கள் கூட்டி கூட்டி கூட்டி.